நான் பாட்டுக்கு செவனேன்னு தான்டா இருக்கேன், நான் உண்டு, என் வேலை உண்டு, பொண்டாட்டி உண்டு, புள்ள உண்டுன்னு இருக்கேன், என்னை ஏன்டா தேவையில்லாமல் இழுத்து விட்றீங்க அப்படின்ற மாதிரி காண்டாயி அஜித் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையை வெளியிடுறதுக்கான காரணம் என்ன, ஏன் ஒரு அறிக்கையை விட்டாரு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக பேச போகிறோம். நேற்று அஜித் அவர்களுடைய உதவியாளர் ஒரு ட்விட்டை போட்டிருந்தாப்புல, அது கூடவே வந்து ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காரு. எந்த ஒரு சோசியல் மீடியாவிலையுமே இல்லாத ஒரு நபர் யார் அப்படின்னா அஜித் அவர்கள் மட்டும்தான். ஸோ அதன் மூலமாக, அதாவது அவருடைய உதவியாளர் மூ உதவியாளர் மூலமாக ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்விட்டு மட்டும்தான் வரும். ஆனால் இந்த முறை வந்து அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கை எதற்காகடா அப்படின்னா, அதற்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை நினைவு கூறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில பேசுறாரு, மாணவர்களுக்கு மத்தியில பேசுறாரு. அவரு பேச வராரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஸோ அவர் ஸ்டேஜுக்கு கூப்பிட்றாங்க பேசுறதுக்கு. அப்போது கூப்பிடும்போது ஒன்று திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி ஏதோ கோஷம் போடலாம், அப்படியும் இல்லைன்னா வந்து திமுக அந்த உட்கட்சி விவகாரம், அதிமுகவோட உட்கட்சி விவகாரம், அதை சார்ந்து வந்து ஏதாவது ஒரு கோஷத்தை போடலாம். ஆனால் எதையுமே சாராம அப்படியும் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சார்ந்து கூட ஏதாவது கோஷம் போட்டிருக்கலாம், தளபதி தளபதினு ஏதாவது சொல்லியிருக்கலாம். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் கடவுளே அப்படின்னு ஒரு வார்த்தை ஆரம்பிக்குது ஒரு மூலையிலிருந்து. அதற்கு பின்னாடி தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா கடவுளே அஜித்தே, கடவுளே அஜித்தே அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி அவர்களுடைய தினகரன் அவர்களுடைய நிகழ்ச்சியில, அவர் கலந்துக்கிற நிகழ்ச்சியில இது மாதிரி வந்து ஒரு கோஷம் பசங்கள்லாம் போட ஆரம்பிச்சிட்டானுங்க. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருந்த ப்ரொஃபஸர் வந்து ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பேசவும் ஆரம்பித்தாங்க. அதன் பிறகு அந்த கோஷம் அமைதியாக்கப்பட்டது. இது வந்து ஒரு ட்ரெண்டாகி போச்சு போல. கடவுளே அஜித்தே அப்படின்ற மாதிரி எல்லா பொது நிகழ்வுகளையும் பண்ணிட்டு இருந்தானுங்க பசங்க. சில பார்த்தீங்க அப்படின்னா சில நிகழ்வுகள், அரசியல் நிகழ்வுகள்லையும் வந்து இது ரொம்பவே வந்து ஒரு பாதிப்பை, என்ன சொல்றது அப்படின்னா ஒரு ட்ரெண்டான மாதிரி வந்து பசங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இது எதுக்காக அப்படின்னு தெரியல. ஒன்று விஜய்க்காக பண்றாங்களா இல்லை அஜித்துக்காக பண்றாங்களா, ஏன் வந்து இதை ஒட்டு மொத்தமாக எல்லா பசங்களுமே பண்றாங்க, இது எதுக்காக அப்படின்ற மாதிரி யாருக்குமே புரியல. தமிழக அரசியல் களத்தில் என்னடா இது அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து திக்கு முக்காடி தான் போனாப்புல. டிடிவி தினகரன் அவர்கள் கூட என்னடா இது, என்ன சம்மந்தமே இல்லாமல் பேசுறானுங்களே பண்றானுங்களே அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல ஒரு மாதிரியாக தான் இருந்தது. ஸோ அதற்கு இப்போ வந்து அஜித் அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. ஏப்பா என் பேர் அஜித் மட்டும்தான்ப்பா, எனக்கு முன்னாடி வந்து எந்த ஒரு என்னது இந்த பெயர்கள்லாம் வந்து சேர்த்திக்க நான் விரும்பலப்பா, இந்த அந்த ஸ்டார் இந்த ஸ்டார் அப்படின்ற மாதிரி எதையுமே நான் சேர்த்து முட்டெழுத்தா ஏதோ ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருந்தாரு. இது மாதிரி நான் எதையுமே சேர்த்துக்க விரும்பல, என்னுடைய பேர்லேயே தான் வந்து நான் அழைக்கப்படணும், என்னை அஜித்குமார் கூப்பிட்டாவே போதும்பா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுறதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது, என்னையா இழுத்து விட்றீங்க அப்படின்ற மாதிரி வருத்தப்பட்டு தயவு செஞ்சு வந்து இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் வந்து நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியும் முடிச்சிருக்காரு. அது கூடவே வந்து தயவு செஞ்சு வந்து இது மாதிரிலாம் பண்ணாதீங்கய்யா, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு எனக்கு, என்னுடைய வார்த்தைக்கு வந்து மதிப்பு கொடுப்பீங்க அப்படின்னு நம்புறேன் அப்படின்ற மாதிரி அவர்களுடைய ரசிகர்களுக்கு வந்து ஒரு உருக்கமான ஒரு மனம் வருந்தி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. ஸோ அவர் பாட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரேஸுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தார். ரேஸுக்கு ரெடி ஆகிறதுல அந்த ட்ரெஸ்ஸை கூட வந்து மேட்ச் பண்ணி அவர் தாவேக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி அவரை ஒரு பக்கம் கிளப்பி விட்டாரு. அவர் படத்துக்கே நடிக்க வர மாட்டார், அவர் எங்கெங்க அரசியலுக்கு வர போறாரு, அவர் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அப்படி இருக்கக்கூடிய மனிதரை வந்து வாண்டடாக வந்து அரசியலில் இழுத்து விட்டு இது மாதிரி சிக்க விட்டுட்டு இருக்காங்க. அதனால தல அஜித் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மன உளைச்சல்லையும் இருக்காராமா. இது மாதிரி சம்பவங்கள் மேலும் நடக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ பண்ணுறது கிளம்புறது நான் பாய்.